முன்னாள் அமைச்சரும் ஈபிடிபி கட்சியினுடைய தலைவருமாகிய டக்ளஸ் சிவானந்தா இன்று வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குற்றப்புலனாய்வு பிரிவினர் இவரை கைது செய்திருக்கின்றார்கள். ஏன் கைது செய்யப்பட்டிருக்காருன்னு சொன்னா, அவற்றை தனிப்பட்ட துப்பாக்கி இருக்குத்தானே, அவருடைய பாதுகாப்புக்கு வழங்கப்பட்ட அந்த அனுமதியுடன் கூடிய துப்பாக்கி, அதை கொண்டு போயிட்டு ஒரு பாதாள உலக குழுவுக்கு கொடுத்துருக்கார். அப்ப பாதாள உலக குழுவிட்ட கொடுத்தா என்ன நடக்கும்? அவர்கள் வந்து ஏதாவது வன்முறையான செயல்களில் ஈடுபடுவார்கள், ஏதாவது சட்டவிரோதமான செயல்களில் தான் ஈடுபடுவார்கள். எனவே இவருக்கென்று கொடுக்கப்பட்ட அனுமதி வழங்கப்பட்ட துப்பாக்கியை வந்து இந்த மாதிரியான சட்டவிரோதமான செயல்களுக்கு பயன்படுத்தினார் என்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இன்றைக்கு குற்றப்புலனாய்வு பிரிவு இவரை கைது செய்திருக்கின்றார்கள். எந்த பாதாள உலக குழுவுக்கு கொடுத்தவர், என்ன விதமான தொடர்புகள் என்று சொல்லி மேலதிக தகவல்கள் இன்னும் வெளிவரையில. எனவே அது சம்பந்தமான முழுமையான தகவல்கள் கிடைச்சா பிறகு அதெல்லாத்தையும் தொகுத்து கொண்டு நான் இன்னும் ஒரு காணொலியில விரிவா விளக்கமா சொல்றேன். எனவே மேலதிக தகவல்களுக்காக காத்திருப்போம். இப்பொழுது ஏனைய செய்திகளை பார்ப்போம். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இன்று மூன்று வர்த்தகர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏன் கைது செய்யப்பட்டவை என்று சொன்னா, மூன்று பேருமே தடை செய்யப்பட்ட பொருட்களையும் அனுமதி இல்லாத பொருட்களையும் நாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் மூன்று பேருமே கைது செய்யப்பட்டிருக்கிறோம். ஒரு ஆண் வர்த்தகரும் இரண்டு பெண் வர்த்தகர்களும். என்ன நடந்திருக்கு என்று சொல்லி பார்ப்போம். இன்றைக்கு அதிகாலை பன்னெண்டு முப்பது மணி போல, அப்ப சாமன் தானே, பன்னெண்டு முப்பதுக்கு ஏர்போர்ட்ல வந்து பெருசா செக்கிங் இருக்காது, யாருமே கவனிக்க மாட்டோம் என்று நினைச்சு அதுக்கேற்றபடி டிக்கெட்டை போட்டுச்சுனமோ என்னவோ தெரியாது. பன்னெண்டு முப்பது மணிக்கு ஒரு ஃபிளைட் வந்து துபாயிலிருந்து வந்து கொழும்புல லேண்ட் ஆகுது. அந்த ஃபிளைட்ல ஒரு வர்த்தகர் ஒரு ஆள் வாரார். ஐம்பத்தி எட்டு வயதுடைய நபர். அவர் வந்து நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர். அவர் பன்னெண்டரை மணிக்கு வந்து இறங்குறார். அதுக்கு பிறகு ஒரு மணிக்கு இன்னும் ஒரு ஃபிளைட் ஒன்று வந்து லேண்ட் ஆகுது, விடியப்புறம் ஒரு மணி போல. அந்த ஃபிளைட் வந்து தாய்லாந்தினுடைய தலைநகர் பேங்காக்ல இருந்து வந்த ஃபிளைட். அதுல வந்து இரண்டு வர்த்தகர்கள், பெண் வர்த்தகர்கள் வெறினம். ரெண்டு பேருக்குமே வந்து முப்பத்தி ஆறு வயசு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பண்டாரவளை பகுதியைச் சேர்ந்தவர்கள். அந்த ரெண்டு பெண் வர்த்தகர்களும் எப்படி வந்திருக்கணும் சொன்னா, அதுல வந்து ஒரு ஆளுக்கு உடம்பு இயலாத மாதிரி, கொஞ்சம் சுயினம் மாதிரி அவ வீல் சேர்ல இருக்க, மற்றவ வந்து தள்ளி கொண்டு வாரா, அவாவினுடைய உதவியாளர் மாதிரி. ஆனா உண்மையிலேயே வந்து அவாக்கு உடல்ல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. எங்கேயோ ஒரு வீல் சேர் ஒன்று எடுத்து அதுல இருந்து கொண்டு மற்றால் தள்ளி கொண்டு வந்திருக்கணும். அப்ப பெருசா நோட் பண்ண மாட்டோம் தானே, யாருமே வந்து செக் பண்ண மாட்டோம். ஒரு வருத்தம் உள்ள ஒரு ஆளை வந்து கூட்டிக் கொண்டு வருவதை நினைச்சு போட்டு பேசாம ஓடிடும் ஒரு பிளானை போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சாமம் ஒரு மணிக்கு வந்து இறங்கினா அந்த டைம்ல யாரும் பெருசா கவனிக்க மாட்டோம் மட்டும் நினைச்சிருப்பினம் போல இருக்குது. ஏன்னு சொன்னா முதல் நாள் கிறிஸ்துமஸ் இரவு தானே, அப்ப கிறிஸ்துமஸ் ஹாலிடே அந்த பிஸியில் இருப்பினம் பெருசா கவனிக்க மாட்டோம் மட்டும் பிளான் பண்ணி ஒரு ஆள் வந்து பன்னெண்டரை மணிக்கு லேண்ட் ஆகிறார், மற்ற ரெண்டு பேரும் வந்து ஒரு மணிக்கு லேண்ட் ஆகினோம். ஆனா அங்கிருந்த அதிகாரிகள் வந்து கூர்ந்து கவனிச்சு பிடிச்சாச்சு. அந்த சந்தேகத்துக்கிடமான ஆட்கள் அந்த ரெண்டு பெண் வர்த்தகர்களையும் பிடிச்சு விசாரிக்க அவையில் எல்லா உண்மைகளையும் சொல்லி போட்டோம்.
தாங்கள் மட்டுமில்லாமல் தங்களுக்கு ஒரு பிசினஸ் பார்ட்னர் ஒரு ஆளும் இருக்கிறார் அங்கால, அவரையும் பிடிங்கன்னு சொன்னோன்னே மூன்று பேருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மூன்று பேருமே வந்து தடை செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். முதலாவது வந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சிகரெட்ஸ், அதாவது யூகேல இருக்கக்கூடிய மான்செஸ்டர் பிராண்ட் சிகரெட்ஸ் என்று சொல்லி நாற்பத்தி நாலாயிரம் சிகரெட்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம் முதலாவது. ரெண்டாவது வந்து பத்தொன்பது போத்தில் மது கொண்டு வந்திருக்கிறோம், ஆல்கஹால் கொண்டு வந்திருக்கிறோம் பத்தொன்பது போத்தல்கள். அது மட்டும் இல்லாமல் முகத்துக்கு பூசுற கிரீம் இருக்கு தானே, அந்த கிரீமை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய அந்த மூலப்பொருட்கள் ஒரு நானூற்றி முப்பது பேக்கெட்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம். அதெல்லாம் கொண்டு வரணும்னு சொன்னா இலங்கையில வந்து பெர்மிஷன் எடுக்கணும், அனுமதி எடுத்து தான் கொண்டு வரணும். மருந்து பொருட்களை வந்து சும்மா கொண்டு வரலாமா? இல்லையேன. ஆனா எல்லாத்தையும் காவி கொண்டு வந்திருக்கணும் வேலை கட்டு. இப்ப வந்து கடைசியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களினுடைய பெறுமதி வந்து எண்பத்தாறு லட்சம் ரூபாய் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. கைது செய்யப்பட்ட மூன்று பேரும் தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள். என்ன பிரச்சனை என்று சொன்னா, இதோட இந்த வருஷத்துல இந்த வருஷத்துல மட்டும் நிறைய பேர் பிடிபட்டிருக்கணும். வெளிநாடுகளிலிருந்து தேவையில்லாத பொருட்களை கொண்டு வந்து, தடை செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு வந்து, போதைப் பொருட்களை கொண்டு வந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்துல தொடர்ந்து பிடிபட்டு கொண்டுதான் இருக்கணும். ஆனாலும் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கணும். அதுதான் என்னென்று விளங்குதில்லை. கொழும்பில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த நபர் இப்பொழுது உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், நாங்கள் ஏற்கனவே செய்திகளில் சொன்னாங்கள். கொழும்பு கொஹுவல என்று சொல்லப்படுற இடத்துல வந்து இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடந்தது. அதாவது ஒரு ஓட்டோல வந்து ஒரு ஆள் போய் கொண்டு கேட்குள்ள பின்னால மோட்டார் சைக்கிள்ல வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் துரத்தி கொண்டே வந்து துப்பாக்கியால சுட்டதால அந்த நபர் வந்து படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர். கொழும்பு களுபோவிலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்தவர். இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த சம்பவம் நடந்தது. இன்றைக்கு இருபத்தி ஆறாம் தேதி அவர் சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கின்றார். இந்த உயிரிழந்த நபர் வந்து பாதாள உலக குழுவோட சம்பந்தப்பட்ட நபர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னா துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நடந்தாலே அது பாதாள உலக குழுவோட சம்பந்தப்பட்டதான் இருக்கும். எனவே இவருக்கும் வந்து பாதாள உலக குழு உறுப்பினராகிய அவிஷ்க என்று சொல்லப்படுற ஒரு ஆளுட ஒரு நெருங்கிய நண்பர் தானாம் இவராம். அந்த அவிஷ்க எங்க இருக்காருன்னு சொன்னா அவர் எங்கேயோ வெளிநாட்டுல பதுங்கி இருக்கிறார். அவருடைய வேலைகள் எல்லாத்தையும் வந்து இலங்கையில பார்த்து கொண்டு வந்தது இவர் தானாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மிக முக்கியமாக அவிஷ்கவினுடைய அந்த கணக்கு வழக்குகள், நிதி எல்லாத்தையும் வந்து கையாண்டதும் இவர்தான் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவர்தான் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இன்றைக்கு சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவத்தை செய்தது யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அசங்க என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு பாதாள உலக குழு, அதாவது படோவிட்ட அசங்க என்று சொல்லப்படுற ஒரு பாதாள உலக குழு தான் இந்த சம்பவத்தை செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த படோவிட்ட அசங்க என்றவரும் நாட்டுல இல்ல, அவரும் வெளிநாட்டுல இருக்கார். இதுல என்ன பிரச்சனை என்று சொன்னா இதுல செத்தவரும் சுட்டாக்களும் வந்து எல்லாருமே வந்து கைக்கூலிகள் தான். இவர்களுடைய எஜமானர்கள் பொஸ்மார் எல்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்கணும், வெளிநாட்டுல பதுங்கி இருந்தோண்டு இலங்கையில சம்பவங்களை வந்து செய்து கொண்டிருக்கணும். எனவே அவர்களும் மிக விரைவில் கைது செய்யப்பட்டு கூட்டிக் கொண்டு வரப்படுவார்கள். அது வேற பிரச்சனை. இருந்தாலும் இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த சம்பவத்தை செய்தது படோவிட்ட அசங்க என்று சொல்லி.
இந்த படோவிட்ட அசங்க என்றவர் ஒரு முக்கியமான நபர். ஏனென்று சொன்னா இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆரம்பிச்சதே அவற்றை ஒரு கொலை சம்பவத்தோடு தான். அதாவது அவருக்கு மிக நெருக்கமான ரெண்டு பேர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள் இந்த வருஷ ஆரம்பத்துல. இந்த வருஷ ஆரம்பத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் எல்லாம் தொடர்ந்து துப்பாக்கி சூடுகளான் மாத்தி மாத்தி ஒட்டிய சூடுகள்லாம் நிறைய பேர் அந்த சந்தர்ப்பத்துல வந்து கொல்லப்பட்டிருந்தார்கள் அந்த முதல் ஒரு மூன்று நாலு மாசத்துக்குள்ள. அப்ப சம்பவம் ஆரம்பிச்சதே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான சம்பவம் ஆரம்பிச்சதே இந்த படோவிட்ட அசங்கவினுடைய ரெண்டு நெருங்கிய நண்பர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள் கொழும்புல மவுண்ட் லெவனியா பகுதியில. எப்பன்னு கேட்டீங்கன்னு சொன்னா இந்த வருஷம் ஜனவரி மாசம் ஏழாம் திகதி ஜனவரி மாசம் ஏழாம் திகதி துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்து ரெண்டு பேர் அந்த இடத்திலேயே வந்து கொல்லப்பட்டிருந்தார்கள். அந்த சம்பவத்தோடு தான் இந்த வருஷமே வந்து ஆரம்பிச்சு என்று சொல்லலாம். எனவே அந்த ஒரு சம்பவத்துக்கு பழிவாங்கும் விதமாகத்தான் இந்த சம்பவம் நடந்ததா என்கின்ற கோணத்தில் வந்து இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. எவ்வளவுதான் அழிச்சாலும் எவ்வளவுதான் கைது செய்தாலும் எத்தனையோ பேரை பிடிச்சி ஜெயிலுக்குள்ள போட்டாலும் இந்த பாதாள உலக குழுவை மட்டும் அழிக்கவே முடியல. எவ்வளவு பெரிய ஒரு புற்றுநோய் என்று பாருங்க. ஏன் சொல்லுங்க பாப்போம், கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வருஷமாக இலங்கையில ஊறி இருந்த ஆட்கள் தானே. இப்ப பாதாள உலக குழு ஆக்கள்லயே மிக மிக முக்கியமான ஆள் என்று சொல்லப்படுற கெஹல் பத்ர பத்மே மாதிரியான ஆட்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு இப்ப ஜெயிலுக்குள்ள இருக்கணும். என்னதான் இவ்வளவு முக்கியமான ஆட்களை பிடிச்சி உள்ளுக்குள்ள போட்டாலும் வெளியில இருக்கிற ஆட்கள் வந்து அடங்குற மாதிரியே தெரியல. தொடர்ந்து இந்த சம்பவங்கள் நடந்துதான் இருக்குது. எனவே வார வருஷமாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலேயாவது இந்த பாதாள உலக குழுவுக்கு ஒரு முற்று முழுதான முடிவு வருமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்று வெள்ளிக்கிழமை நபர் ஒருவர் தீ குளித்து தன்னுடைய உயிரை மாய்ப்பதற்கு முயற்சி செய்திருக்கின்றார். இப்படியான ஒரு அதிர்ச்சியான சம்பவம் பதிவாகி இருக்கிறது தலவாக்கலை நகரத்தில். தலவாக்கலை பிரதேச செயலகம் இருக்குத்தானே, அதுக்கு முன்னால வந்து இந்த நபர் வந்து ஒரு கடிதம் ஒன்றை எழுதி வச்சுட்டு தன்னுடைய உடம்புல பெட்ரோலை ஊத்தி எரிகிறதுக்கு முயற்சி செய்கிறார். இப்ப காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். முதல்ல வந்து லிந்துலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது மேலதிக சிகிச்சைக்காக நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். ஏன் இந்த ஒரு சம்பவத்துல வந்து அவர் ஈடுபட்டவர், அவருடைய அந்த கடிதத்துல வந்து என்ன விஷயம் இருந்ததுன்னு சொன்னா குடும்ப பிரச்சனை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது அவருடைய குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறார்களாம் தன்னை என்று சொல்லி, தன்னை ஒதுக்கி வைக்கிறது மட்டுமில்லாமல் பிள்ளைகளோட பழகுறதுக்கு விடினம் இல்லை என்று சொல்லி, அதாவது தனக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதனால தான் வந்து பிள்ளைகளோட பழகக்கூடாதுன்னு சொல்லி சொந்தக்காரர் ஒதுக்கி வைக்கணுமாம். ஆனா உண்மையில தனக்கு மனநலம் பாதிப்பு எதுவுமே இல்லையாம். அந்த சொந்தக்காரர்கள் வேணுமென்றே இப்படி சொல்லி சொல்லி பிள்ளைகளோட வந்து பிரிச்சு வைக்கணுமாம் என்று சொல்லி மனமுடைந்து ஒரு தந்தை இந்த மாதிரி கடிதம் எழுதி வச்சு போட்டு இப்படியான ஒரு முயற்சியில ஈடுபட்டிருக்கிறார். தற்போது காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு வரார். இலங்கையில இது மாதிரியான உயிரமாய்க்கிற செய்திகளை வந்து நாங்கள் நிறையவே கேள்விப்படுறோம். இருந்தாலும் தீக்குளிச்சு இறக்குற மாதிரியான செய்திகளை வந்து நாங்கள் சமீபத்துல கேள்விப்பட்டதே இல்லை. இந்த வருஷத்திலேயே கேள்விப்பட்ட ஞாபகமே இல்லை. எனவே இப்படியான ஒரு சம்பவம் ஒன்று வருட இறுதியில் பதிவாகி இருக்கின்றது. இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள். நல்லது அன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை. நன்றி, வணக்கம்.